ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மங்களகரமாக நம்ம சொல்லக்கூடிய பூக்கள், அந்த பூக்களை எப்படி நம்ம வந்து நம்ம கையாலேயே கட்டி இறைவனுக்கு சாட்டலாம், அப்புறம் நம்மளும் வச்சுக்கலாம் இல்லையா? அந்த மங்களகரமான பொருளாக இருக்கக்கூடிய இந்த பூவை நம்ம எப்படி கட்டலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து இதை நான் இப்போ கட்டியிருக்கேன். இந்த பூ எப்படி கட்டணும் அப்படிங்கிறது, அதாவது பூக்கள் வந்து பிகினர்ஸ்க்கு வந்து எப்படி கட்டுறதுங்கிறத தான் இப்போ நான் சொல்லித்தர போகிறேன். ஓகேவா? இப்போது மொட்டாக இருக்கும். இப்போ நம்ம வாங்கிட்டு வரும்போது பூக்கள் பார்த்திங்கன்னா மொட்டாக இருக்கும். அப்படியே ஈவினிங் டைம் அப்படியே ஆக ஆக பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே மலரும், மலர ஆரம்பிக்கும். நீங்கள் வாங்கிட்டு வந்தோடனே மொட்டாக கட்டி வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நீ ரெண்டு மூணு நாள் ஆனாலும் உங்களுக்கு நல்லா டைட்டாக நீங்கள் கண்டெய்னரில் போட்டு கட்டி வச்சிட்டிங்கன்னா ரெண்டு மூணு நாள் கூட பூக்கள் வந்து நல்லா இருக்கும். டிஷ்யூ பேப்பரை நீங்கள் வந்து அதில் சுற்றி அதில் வந்து ரெண்டு பச்சரிசி போட்டு உள்ளே வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அடுத்த நாள் நீங்கள் எவ்வளோ வேணுமோ அதை கட் பண்ணிவிட்டு திரும்பவும் நீங்கள் அதே மாதிரி டைட்டாக கண்டெய்னரில் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். வச்சிட்டிங்கன்னா டூ டேஸ் த்ரீ டேஸ் ஆனாலும் உங்கள் பூக்கள் வந்து நல்லாயிருக்கும். மொட்டுக்களாக இருக்கும்போது கட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி கட்டலாங்கிறத பார்க்கலாம். ரெண்டு மலர்களாக நீங்கள் வந்து எடுத்துக்கணும். மேலே ரெண்டு, இப்போ மேலே ரெண்டு, கீழே ரெண்டு வச்சுக்கோங்க. இது வந்து இப்படி வச்சு கட்டுனீங்கன்னா இந்த ஹைட் வந்து உங்களுக்கு கம்மியாயிரும். அதனால கொஞ்சம் கீழால் எந்த இடத்துல நீங்கள் வந்து முடிச்சு போட போகிறீங்களோ அந்த இடத்துல இப்படி கொஞ்சம் கீழால் வச்சுட்டிங்கன்னா நல்ல ஹைட்டாக உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு பார்க்குறதுக்கும் நல்ல தலையே நிறைஞ்ச அளவுக்கு நல்லா இருக்கும். தலையில் வைக்கும்போது நிறைஞ்சு இருக்கும். இதுமாதிரி சுவாமி படத்துக்கு போடும்போது மாலையாட்டம் ரொம்ப அழகாக இருக்கும். இப்படி வச்சுட்டு கீழ்ப்புறமாக நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு சுற்று சுற்றிடணும். அதுக்கப்புறம் இதை இப்படி எடுத்து இப்படி போட்டிங்கன்னா ஒரு நாட் வந்துடும். அப்படியே பிடிச்சி இழுக்கணும். ரொம்ப டைட்டாக வெடுக்குன்னு இழுத்துட்டிங்கன்னா காம்பு மெல்லிசாக இருக்கிறதுனால அது அறுந்துடும். அதனால் என்ன பண்ணணும், மெதுவாக இழுக்கணும். இழுத்துட்டு இப்படி டைட் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே நான் பிகினர்ஸ்க்கு தான் சொல்கிறேன். ஆல்ரெடி உங்களுக்கு கட்ட தெரியும் அப்படின்னா இது எப்படி நம்ம வந்து யூசேஜ் பண்ணணுங்கிறத சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிகினர்ஸ்க்கு தான் சொல்லிகிட்ருக்கேன். இப்படி நீங்கள் டைட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லா நெருக்கமாயிரும். நீங்களாக வாங்கி கட்டும்போது அதில் வந்து ரொம்ப ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். நம்மளே பூ வாங்கி நம்மளே கட்டி அதை யூஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். கடவுளுக்கு நம்ம அந்த பூவை சூட்டும்போது கடவுளுடைய அனுகிரகம் நமக்கு சீக்கிரமாகவே கிடைக்கும். இன்னொரு தடவை சொல்கிறேன் பாருங்கள். ரெண்டு மலர் இப்படி எடுத்து மேலே வச்சுக்கணும். ரெண்டு மலர் எடுத்து கீழே வச்சுக்கணும். வைக்கும்போது கொஞ்சம் கீழால் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா அழகாக மாலையாட்டம் வரும். கீழே இந்த மாதிரி சுற்றிட்டு இப்படி இப்படி ரெண்டு விரலால் நீங்கள் இப்படி இழுக்கணும். இழுத்துட்டு இந்த பெருவிரலை இப்படி கொண்டு வந்து இப்படி நீங்கள் எந்த மலர் எடுத்துருக்கிறீங்களோ அதுக்கு நாட் போடணும். இப்படி எடுத்து இப்படி இழுக்கும்போது உங்களுக்கு ஒரு நாட் கிடச்சிரும். அப்புறம் இப்படி டைட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே கட்டிக்கிட்டாவும் போகலாம். உங்களுக்கு நல்லா அப்படியே குண்டாக மலர்ந்து மாலையாட்டம் வேணும் அப்படின்னா இதை அப்படியே ரெண்டு இது கட்டினக்கப்புறம் இப்படி திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டுட்டு அதே மாதிரி மேலே ரெண்டு கீழே ரெண்டு, கீழ்ப்புறமாக இப்படி சுற்றிட்டு இந்த ரெண்டு விரலால் இப்படி கொண்டு போயிட்டு பெருவிரலால் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மலருக்கு இப்படி போட்டுட்டு இப்படி இழுக்கும்போது ஒரு நாட் வந்துடும். ஓகேவா? இப்போது நான் மலர் வாங்கி கொஞ்சம் இப்போ இதே நீங்கள் அஞ்சு மணிக்கு மலர் வாங்கினோன்னே கட்டுனீங்கன்னா நாலு மணிங்கன்னா முட்டாக இருக்கும், சீக்கிரம்லாம் அழகாகவும் இருக்கும். அது விரியும் போது ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ மலர் நான் வாங்கி ஒரு டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது டைம் ஆனதுனால பாதி மலர் விரிஞ்சிருச்சு. நீங்கள் இதுவே ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு மலர் வாங்கணுன்னே கட்டுனீங்க அப்படின்னு சொன்னால் மலர் வந்து கட்டுனதுக்கப்புறம் விரியிறப்போ ரொம்ப அழகாக இருக்கும், அப்படியே மாலை மாதிரி இருக்கும். அதனால் வாங்கணுன்னே கட்டி வச்சுருங்க. உங்களுக்கு ரொ டைம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் மேலே ரெண்டு கீழே ரெண்டு இப்படி வச்சு கட்டிக்கலாம். உங்களுக்கு வந்து டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஆனால் மலர் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, நீங்கள் டைம் வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலே மூணு பூ கீழே மூணு பூ இப்படி வச்சு கட்டலாம். நாலு நாலு பூவாகவும் வச்சு கட்டலாம். இன்னுமே வந்து ரொம்ப அடர்த்தியாகவும் ரொம்ப மாலை மாதிரி ரொம்ப அழகாகவும் இருக்கும். அது மாதிரி கட்டும்போது அப்படியே கோத்த மாதிரி இருக்கும். நீங்கள் ரொம்ப அடர்த்தியாக கேப்பே இல்லாமல் ரொம்ப அழகாக நெருக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பூ வந்து ஊசியால் கோர்த்து வைக்கும்போது எப்படி அந்த சென்ட் இருக்குமோ அதே மாதிரி நாலு நாலு பூ வச்சு கட்டுனீங்கன்னா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், இப்போ கட்டினக்கப்புறம் மலர் வந்து இந்த மாதிரி இருக்கும். நெருக்கமாகவும் ரொம்ப மாலையாகவும் மாலை போட்ட மாதிரி உங்களுக்கு க கடவுளுக்கு போடும்போது மாலை போட்ட மாதிரி இருக்கும். ரொம்ப நெருக்கமாக இருக்கும். தலையில் வச்சுக்கிறதுனாலும் ரொம்ப அழகாக இருக்கும். Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.